Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். ஒரு ரிச்சான சைட் டிஷ்ஷு. சப்பாத்தி, தோசை, இட்லி எதுக்கு வேணாலும் செட் ஆகும். ரைஸ் கூடயும் செட் ஆகும். இது வந்து பேபி கார்ன் வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். சில காய்கறிகளையும் வச்சு பண்ண போகிறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து ஃபஸ்ட்டு அதுக்கு நம்ம என்ன பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. அதுக்கு முதல்ல வந்து இஞ்சி பூண்டு கொஞ்சமாக தான் எடுத்துக்கணும். இஞ்சி பூண்டு, வெங்காயம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி கம்மியாக தான் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் போட்டு நான் ஒட்டுக்கா அரைச்சி எடுத்து வச்சிடுறேன். பேஸ்ட் பண்ணி வச்சிடுறேன். 2 வெங்காயம், ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு கொஞ்சம் எடுத்திருக்கேன். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் அந்த பேபி கார்னை வந்து நல்லா கட் பண்ணிட்டேன். நம்ம எந்த சைஸில் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். க்யூபாவோ ரவுண்டாவோ டைமண்டாவோ எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டு நம்ம வந்து அதை கொதித்தோன்னே எடுத்து ஒரு ஆவி காமிச்சிட்டு, அதாவது ஒரு கொதி வந்த உடனே நம்ம வந்து எடுத்து உடனே வடிகட்டி எடுத்து வச்சிடணும். இப்போ நான் அதை எடுத்து வச்சுட்டு இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்துட்டேன். அந்த தண்ணி நம்மளுக்கு தேவைனாலும் எடுத்து வச்சுக்கலாம், இல்லை வேணானாலும் கீழே ஊற்றிடலாம். இப்போ நான் ஹோல் கரம் மசாலா அதுக்கு எல்லாமே போட்டிருக்கேன். ஏலக்காய், நான் வந்து சாய் ஜீரா போட்டிருக்கேன். நீங்கள் சோம்பு இருந்தாலும் சாதா ஜீரகம் இருந்தாலும் போட்டுக்கோங்க. அடுத்ததாக நான் வந்து பட்டை கிராம்பு தாளிச்சிட்டேன். ஸ்டார் ஒன்று தாளிச்சிருக்கேன். அப்புறம் பொடிசாக அரிஞ்ச வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் எடுத்து பொடிசாக அரிஞ்சு அதையும் தாளிச்சிக்கிறேன். பெரிய வெங்காயம். இப்போ பார்த்திங்கன்னா நைஸாக வெட்டி வச்சுருக்கேன். அதோட நல்லா வதக்கிட்டு இப்போ திரும்ப நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் அதில் ஊற்றிக்க போகிறேன். இப்போ அதை ஊற்றிட்டு நல்லா வறுத்துக்கிறேன் பாருங்கள். நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ நல்லா வதக்கி விட்ட பிறகு அப்புறமா ஒரு 2 நிமிஷம் கழித்து நான் வந்து இப்போ வந்து அதை லிட்டு போட்டு செத்த மூடி வச்சோம்னா அது எண்ணெய் பிரிகிற வரைக்கும் அது வேகணும். அப்படியே வெந்து அந்த பச்சை வாசனை போயிடும். இப்போ ஒரு 2-3 நிமிஷம் அந்த மாதிரி மூடி வச்சுட்டு இப்போ நான் எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த அளவு அது வந்து வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது கூட நம்ம சேர்க்க போகிறது என்னென்னா குழம்பு மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், மஞ்சத்தூள், ஜீரகத்தூள் இதெல்லாம் போட்டுக்கிறோம். எல்லாத்தையும் போட்டு நான் வறுத்துக்கிறேன். இப்போ இதை வதக்கின பிறகு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் வந்து காஷ்மீரி சில்லி அது ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். கலருக்காக அதை போட்டிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நம்ம போட்டாச்சு. அடுத்தது அதையும் லேசாக வதக்கி விட்டுட்டு உடனே தண்ணி ஊற்றிட வேண்டியது. ரொம்ப கரிஞ்சிராமல் வதக்கணும். லைட்டாக 2 வதக்கு வதக்குனா போதும். இப்போ நம்ம தேவையான அளவு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த கட்டி இல்லாமல் எல்லாத்தையும் கலந்துட்டு அப்புறமா தான் நான் நிறையா தண்ணி சேர்த்துக்க போகிறேன். நம்மளுக்கு கிரேவிக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவு நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ சேர்த்த பிறகு பார்த்திங்கனாக்கா, இப்போ சேர்த்துட்டு அடுத்ததை பார்த்திங்கன்னா அதை வந்து அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றின பிறகு நான் அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டா நம்ம எதுலேயுமே உப்பு போடலை. அதனால் இது மூடி எண்ணெய் பிரிகிற அளவு கொதித்தோடனே நம்ம திரும்ப எடுத்து திறந்து பார்க்குறேன் பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. அது ஒரு 5 நிமிஷம் ஆகும் அது கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர்றதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நான் அது கூட இந்த காய்கறி வேக வச்ச பேபிகார்னு, அடுத்ததாக பார்த்திங்கன்னா கேரட்டு, குடமிளகா, தக்காளி ஒன்று வெட்டி வச்சுருக்கேன். வெங்காயம் இந்த இப்படி வந்து பீஸ் பீஸாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த மேல் இதை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நான் அது கூட சேர்த்துட்டு திரும்ப அதையும் வந்து அதில் வந்து கலந்துடுறேன். இப்போ அதையும் சேர்த்த பிறகு நம்ம நல்லா கொதிக்க வச்சுட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் அதை எல்லாத்தையும் கலந்த பிறகு நான் வந்து இப்போ லிட்டு போட்டுக்கிறேன். லிட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து கொதித்த பிறகு இப்போ பார்த்திங்கன்னா இப்போ நல்லா காயெல்லாம் வெந்து வந்துடுச்சு. இது எல்லாம் வந்து ஈஸியாக வேகிற காய்கறி தான், அதனால் எல்லாம் வந்துடுச்சு பாருங்கள். காணும் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ அது கூட நான் வந்து கொஞ்சமாக கொஞ்சம் கிரேவிக்காக கொஞ்சோண்டு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து முந்திரி வேணாலும் அரைச்சி சேர்த்துக்கலாம், ஊற வச்சு. நான் வெறும் கடலை மாவு மட்டும் கரைச்சி சேர்த்துக்கிறேன் பாருங்கள், கிரேவி திக்காக இருக்கிறதுக்காக. நம்ம முந்திரி பாதாம் எது வேணாலும் சேர்த்து பால்லையோ வெந்நீர்லேயோ ஊற வச்சு அரைச்சி கூட சேர்த்தோம்னாலும் திக்னஸ் கிடைக்கும். இப்போ ஈஸியாக செய்கிற டிஷ் இது. அதனால் இப்போ ஒரு இது ஒன்று 2 நிமிஷம் கொதிச்சிச்சின்னாக்கா இப்போ கிரேவி ரெடி ஆகிட்டு. இப்போ பாருங்கள், இப்போ அது கூட கடைசியாக ஃபைனலில் நம்ம வந்து கொஞ்சோண்டு ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்ற போகிறோம். நான் வீட்டிலே இருக்கிறதுனால அதை எடுத்து மிக்சியில் அடித்து பால் ஆடையை எடுத்து மிக்சியில் அடிச்சிருக்கேன், கொஞ்சம் பால் கலந்து. இப்போ அடுத்ததை பார்த்திங்கன்னா கஸ்தூரி மெத்தி போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ பார்த்தோம்னா ஃபுல்லாக இப்போ ரெசிபி வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சப்பாத்தி, நான் எது கூட வேணாலும் செட் ஆகும், பூரிக்கும் செட் ஆகும், ரைஸு கூட, ஜீரா ரைஸு எல்லாத்துக்குமே இது செட் ஆகும், புலாவு எல்லாத்துக்குமே இது சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்கும். இதுமாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் கொடுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.